குருநாதருக்கு வணக்கம். குழுவில் உள்ள அனைத்து சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் வணக்கம். நான் விஜயகுமார் திருஞானம், திருச்சி துவாக்குடியிலேருந்து பேசுகிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா EX 287வது ஜாதகம் போட்டு ஆய்வு போயிட்டுருக்கு. இந்த ஜாதகர் வந்து பார்த்தீங்கன்னா 18/5/1967 பிறந்திருக்காரு. 58 வயசு முடிஞ்சு 4 மாதம் 29 நாள் ஆயிடுச்சு. ராசி வந்து பார்த்தீங்கன்னா சிம்ம ராசி, பூர்வ நட்சத்திரம், லக்கணம் வந்து பார்த்தீங்கன்னா துலா லக்கணம். சுக்கிர தசையில் 9 வருஷம் இருப்பு கட்டி பிறந்திருக்காரு. இப்போ நடக்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா குரு தசை, கேது புக்தி ஜாதகருக்கு வந்து போயிட்டுருக்கு. சரிங்களா? இப்போ இந்த ஜாதகத்தை வந்து பார்த்தீங்க அப்படின்னா கேபி முறையில் வந்து ஆய்வு பண்ண போகிறோம். அதற்கு முன்னாடி லக்கணம் துலா லக்கணத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கேது இருக்குது. ஏழாம் இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ராகு இருக்கும். சரிங்களா? ஆறாம் இடம் சொல்லக்கூடிய மீன ராசியில் வந்து சனி இருக்கார். எட்டாம் இடம் சொல்லக்கூடிய ரிஷப ராசியில் சூரியன் புதன் இருக்கார். 9ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா சுக்கிரன், 10ஆம் இடத்துல குரு உச்சம், அது மாந்தியோட சேர்ந்துருக்கு. 11ல வந்து சந்திரன், 12ஆம் இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் வக்ர நிலையில வந்து இருக்கு. சரிங்களா? இப்போ நம்ம இந்த ஜாதகத்தை என்ன பண்ண போறோம் அப்படின்னோம்னா கேபி முறையில் வந்து ஆய்வு பண்ண போகிறோம். 5:35 PM வந்து பிறந்திருக்காங்க 18/5/1967. நான் ஒரு 2 நிமிஷம் வந்து அட்ஜஸ்ட் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராக வந்து குரூப்பில் வந்து பலன் சொல்லியிருக்கீங்க. பலன் சொன்ன அனைவருக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த ஜாதகத்தை வந்து இப்போ நம்ம கேபி முறையில் வந்து நம்ம பார்க்கலாம். சரிங்களா? ஒன்றாம் பாவம். அதுக்கு முன்னாடி நம்ம வந்து இந்த ஜாதகருக்கு எப்போ திருமணம் நடந்துச்சு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து நான் சொல்லிடுறேன். 25/4/1993 வந்து அவங்களுக்கு வந்து திருமணம் வந்து நடந்திருக்கு. அப்போ இவர் குழந்தை எப்போ பிறந்துச்சு அப்படின்னு வந்து பார்த்தோம்னா 7/8/1994 வந்து குழந்தை அவங்களுக்கு வந்து பிறந்துச்சு. சரிங்களா? இங்கே லக்னபாவம் குரு 1, 5, 7, 11 வச்சுருக்கு. நின்ற நட்சத்திரம் சனி 3, 12, நின்ற உபநட்சத்திரம் வந்து புதன் 4, இறுதி தொடர்பு 3, 12ன்னு வச்சிருக்கு. சரிங்களா? இந்த ஜாதகரை பார்க்கும்பொழுது கையெடுத்து கும்பிட்ற மாதிரி தான் இருப்பார் அவர். எப்படி அவரை பார்க்கும்பொழுது கையெடுத்து கும்பிட்ற மாதிரி தான் இருப்பார். இங்கே லக்னபாவம் இறுதி தொடர்பு 4, 12, அதாவது 3, 12 வந்து வச்சிருக்கு. ஏன்னா 4ஆம் பாவத்துக்கு 12ஆம் பாவம் 3 செயல்படுறதுனால இங்கே 4 வந்து வீரியமாக செயல்படாது அப்படின்னு நம்ம எடுத்துக்குவோம். ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா பாவ முனை உள் தொடர்பில் நிறையா விஷயங்கள் வந்து மாறும். இங்கே சனி வந்து பார்த்திங்கன்னா உப உப நட்சத்திரத்தில் வந்திருப்பார். இங்கே பாருங்கள், உப நட்சத்திரத்தில் எங்கேயுமே வந்திருக்க மாட்டார் சனி. சனி எங்கே வந்திருக்காரு? 3ஆம் பாவத்தில் இங்கே வந்திருக்காரு. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்திருப்பார். இங்கே தான் நீங்கள் வந்து மெயினாக கவனிக்கணும். உப நட்சத்திரத்தில் வந்திருக்காரா உப உப நட்சத்திரத்தில் வந்திருக்காரா அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நீங்கள் தெளிவாக பார்த்துக்கங்க. உப நட்சத்திரத்தில் வந்திருந்தால் அதுக்கு வீரிய சக்தி அதிகம். உப உப நட்சத்திரத்தில் வரும்பொழுது அதுக்கு வீரிய சக்தி வந்து குறைவு. அதை நீங்கள் அனுபவபூர்வமாக ஆய்வகத்தில் வந்து பார்த்துக்கங்க, கேபி முறையில் மட்டும். சரிங்களா? ஏன்னா இந்த ஜாதகத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கே புதன் வந்து பாருங்கள், புதன் அங்கே வந்து 4 வச்சுருப்பார். குரு இங்கே பாருங்க, குரு இங்கே வந்துருச்சா?
குரு இங்கே வந்து வந்திருக்கும். அப்போ இங்கே ஜாதகத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா குரு எந்தெந்த பாவத்தெல்லாம் தொடர்பு கொண்டார் அப்படின்னு நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து சில விஷயங்கள் வந்து தெரியும். ஏன்னா இங்கே பாருங்க, குரு வந்துருச்சுங்களா? அதே மாதிரி இங்கே குரு வந்துருச்சுங்களா? அதே மாதிரி இங்கே குரு வந்துருச்சா? அதே மாதிரி பாருங்க, இங்கே குரு வந்துருச்சா? இப்போது இத்தனை பாவத்தில் வந்து பார்த்தீங்கன்னா குரு வந்து தொடர்பு கொண்டிருக்கும். அப்போ நீங்கள் இதெல்லாம் பார்த்தாவே உங்களுக்கு தெரிஞ்சிடும் உப நட்சத்திரத்தில் அந்த கிரகம் வந்து எப்படி தொடர்பு கொண்டிருக்கு, உப நட்சத்திரத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த கிரகம் வந்து எப்படி தொடர்பு கொண்டிருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நீங்கள் பார்த்தாலே தெரியும். ஏன்னா டிரான்சிட்டில் உள்ள கிரக அமைப்பு வந்து இந்த மாதிரி வேலை செய்யும். எப்படி இந்த கிரகம் உபநட்சத்திரத்தில் வச்சுருந்துச்சுன்னா ஒரு மாதிரியும், உப நட்சத்திரத்தில் வச்சுருந்துச்சுன்னா ஒரு மாதிரியும் வேலை செய்யும். சரிங்களா? இதுதான் இதுக்குள்ள வந்து ஒரு நிலவரம். இப்போ நம்ம வந்து பார்க்குறோம் ஒன்றாம் பாவ புத்திநாதன் வந்து குரு 1 5 7 11 நின்ற நட்சத்திரம் சனி 3 12 நின்ற உபநட்சத்திரம் புதன், இறுதி தொடர்பு 3 12ன்னு வச்சிருக்கு. இவர் ஜாதகர் வந்து என்ன வேலை பார்க்குறாரு அப்படின்னா பிகாம் முடிச்சுட்டு பிஜிடிசிஏ பண்ணிட்டு கிட்டத்தட்ட ஒரு தனியார் நிறுவனத்தில் அக்கௌண்ட்ஸாக வேலை செய்கிறாரு. என்ன வேலை செய்கிறாரு? அக்கௌண்ட்ஸாக வேலை செய்கிறாரு. ஏன் அப்படின்னா மூணாம் பாவம் என்பது எழுத்து தகவல் தொடர்பு ஒப்பந்தமா, 12ங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கம்பெனிக்கு, அதாவது சில ரகசியத்தை வந்து நம்ம பாதுகாக்கணும் அப்படிங்கிறது. ஆனால் 12ங்கிறது வந்து விரயம். ஜாதகர் நல்லா இருக்காரு, ஆனால் அவரால் வந்து என்ன செய்ய முடியல, செயல்படுத்த முடியல. டெய்லி வந்து பயணம் செய்கிறாரு. அதே நேரத்தில் பணத்தை வந்து இது வரைக்கும் சேமித்து வைக்க முடியல அப்படிங்கிறது லக்கண பாவம் காட்டுது. ஆனால் ஜாதகர் நல்ல ஹெல்த்தியாக ஆரோக்கியமாக இருக்காருன்னா இருக்கார். என்ன ஒரே ஒரு பிரச்சனை அப்படின்னா அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா வெரிகோஸ் பெயின் வந்து இப்போ வந்திருக்கு. காலில் வந்து பார்த்திங்கன்னா காலில் வந்து அந்த மாதிரி பிரச்சனை இருக்குது. இதுதான் ஒன்றாம் பாவத்தோட நிலவரம். அவருக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா 2 சுக்கிரன், ரெண்டாம் பாவம் புத்திநாதன் சுக்கிரனா வந்து 2 12 வச்சுக்கிட்டு நின்ற நட்சத்திரம் வந்து புதன், நின்ற உபநட்சத்திரம் வந்து சுக்கிரன் 2 12, இறுதி தொடர்பு 2 12. அப்போ 2ங்கிறது வரவு, 12ங்கிறது செலவு. வரவுக்கும் செலவுக்கும் சரியா இருக்கு. சரிங்களா? அப்படின்னு நம்ம எடுத்துக்கணும். சுக்கிரன் அவருக்கு அழகான மனைவி இருக்காங்க. அப்போ கையில் எப்போதுமே பணம் வந்துக்கிட்டே இருக்கான்னா பணம் வந்துக்கிட்டே இருக்குது. ஏன்னா அக்கௌண்ட்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் அவர் பண டிபார்ட்மெண்ட்டில் தான் இருக்கார். பணம் வர போக வாங்க கொடுக்க இந்த மாதிரி விஷயத்தில் தான் அவர் இருந்துக்கிட்டே இருக்கார். சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மூணாம் பாவம் ராகு, நின்ற நட்சத்திரம் கேது, நின்ற உபநட்சத்திரம் புதன். அப்போ இறுதி தொடர்பு வந்து பார்த்தீங்கன்னா 4 8 10 அப்படின்னு வந்திருக்கு. மூணாம் பாவம் 4 8 10 அப்படின்னு வந்திருக்கு. இதில் வந்து என்ன ஒரு அமைப்பு அப்படின்னா அவர் இந்த எழுத்து தகவல் தொடர்பு ஒப்பந்தத்தின் மூலியமாக சில பிரச்சனைகளையும் சந்தித்திருக்கிறார் அப்படின்றது அர்த்தம். அடுத்து நாலாம் பாவ புத்திநாதன் புதன், நின்ற நட்சத்திரம் வந்து சந்திரன், நின்ற உபநட்சத்திரம் வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய், இறுதி தொடர்பு வந்து 9 12. இங்கே நிறையா பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏன் இவர் வந்து உள்ளூரில் வந்து இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலை. நிறைய பேர் வந்து வெளியூரில் இருப்பார், பிறந்த இடத்த விட்டு வேற ஒரு இடத்துல இருப்பார். இங்கே புதன் வந்து நாலாம் பாவத்தை வச்சிருக்கு. நின்ற நட்சத்திரம் வந்து சந்திரன், நின்ற 9, அதாவது நாலாம் பாவம் எந்த ஒரு விதத்துலையும் கெடக்கூடாது. ஓகேங்களா? நாலாம் பாவம் உபநட்சத்திரத்தில் இங்கே வந்து கெட்டு போயிருச்சுன்னா இங்கே பாருங்க, இந்த குரு வந்து மூலபாவத்தில் மூணாம் பாவத்தை வச்சிருந்தாருன்னா அவர் உள்ளூரில் இருக்க மாட்டார். ஆனால் உபநட்சத்திரம் அது சனி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ட்ரிபிள், அதாவது உப நட்சத்திரத்தில் இருந்தால் இங்கே கொண்டு வந்து நம்ம போட்டிருக்கோம். அதை நீங்கள் கரெக்டாக பார்த்துக்கங்க. ஏன்னா கேபியில் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இது இப்படி மேலோட்டமாக பதில் சொல்ல முடியாது. நிறைய விஷயத்தை நீங்கள் வந்து டீட்டெயிலாக பார்த்தா மட்டும் தான் உங்களால் சொல்ல முடியும். அவர் உள்ளூரில் தான் இருக்கார். புதனுங்கிறது கணக்கு, புதனுங்கிறது அக்கௌண்ட்ஸு, புதனுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பிகாம் படிச்சுட்டு அவர் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளூரில் வேலை செஞ்சுட்டு இருக்காரு. டெய்லி வந்து அவருக்கு பயணம் இருக்கான்னா பயணம் இருந்துகிட்டே தான் இருக்குது. சரிங்களா? அடுத்து அஞ்சாம் பாவம் குழந்தை அப்படின்னு எடுப்போம். குழந்தை, பூர்வ புண்ணியஸ்தானம், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அரசியல், ஜோதிடம், ஆன்மீகம், இந்த சமயத்தை எல்லாமே வரும். இறுதி தொடர்பு அங்கே என்ன வந்திருக்கு? 3, 12 தான் வந்திருக்கு. ஆன்மீகத்துலேயும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவர் வந்து ஒரு சிவன் பக்தர், சிவன் கோவிலுக்கு அடிக்கடி செல்லக்கூடியவர். ஏன்னா சனிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா சிவனை குறிக்கும். சனி சூரியன் காம்பினேஷன்லாம் வந்துச்சுன்னா சிவன். அப்போ இவருக்கு வந்து ஒரே ஒரு ஆம்பளை பிள்ளை மட்டும் தான். குரு நல்லா இருக்கனால ஒரே ஒரு ஆம்பளை பிள்ளை மட்டும் பிறந்திருக்கு. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா 7/8/1994 வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஆம்பளை பிள்ளை பிறந்துச்சு. சரிங்களா? 7/8/1994 அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆம்பளை பிள்ளை பிறந்துச்சு. அடுத்து வந்து குழந்தை இல்லை. சரிங்களா? அடுத்து இப்போ ஆறாம் பாவம். ஆறாம் பாவம் வந்து பாருங்க, சூரியனை வச்சிருக்கா, நின்ற நட்சத்திரம் சூரியன், நின்ற உபநட்சத்திரம் வந்து பார்த்தீங்கன்னா சனி. இங்கே சூரியன் சனி காம்பினேஷன் வந்திருக்கு. அப்போ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 3 6 12 வந்திருக்கு. எப்படி? 3 6 12. இவர் அரசு வேலையில் இல்லை. ஆனால் இங்கே சூரியன் ஆறாம் பாவத்தை தொடர்பு கொண்டிருக்கு. யாராவது ஒருத்தர் இருக்கணும்ல. அவங்க அப்பா அரசு வேலையில் இருக்காரு. அவங்க அப்பா அரசு வேலையிலேருந்து ரிட்டையர்ட் ஆகிட்டாரு. சூரியன் வந்து அங்கே கடன் ஆறாம் பாவத்தை குறிக்கிறனால ஆறாம் பாவம் கடனையும் குறிக்கும். இந்த ஜாதகருக்கு கடன் பிரச்சனை நிறையா இருக்குது. கடனை வாங்கி கடன் கட்டுறாரு, சம்பாரித்து கடனை கட்டுறாரு. சூரியனுங்கிறது மூத்த குழந்தை. மூத்த குழந்தை படிப்புக்காக அவர் கடன் வாங்கி செலவு செய்திருக்கிறார் என்று அர்த்தம். அடுத்து ஏழாம் பாவம் மனைவி. லக்கணத்துக்கு என்ன பாவமோ அதே தான் ஏழாம் பாவத்துக்கும். இங்கே ஏழாம் பாவமும் லக்கண பாவமும் ஒன்றா இருக்கனால அவங்க கணவன் மனைவிக்குள்ள ஒரு நல்ல ஒற்றுமையோட ஒரு அந்நியத்தோட இருக்காங்க. இதில் என்னன்னா 5ங்கிறது தாய்மாமன். குரு 1 5 7 11 வச்சிருக்கனால தாய்மாமன் பொண்ணை கல்யாணம் பண்ணியிருக்காரு.
சரிங்களா? தாய்மாமன் பொண்ணை தான் அவர் கல்யாணம் பண்ணியிருக்காரு. குடும்ப வாழ்க்கையில் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லபடியாக போயிட்டுருக்கு. இங்கேயே கூட்டு குடும்பமாக இருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நான் தெரிவிச்சுக்கிறேன். எட்டாம் பாவம் வந்து பார்த்தீங்கன்னா கேது 8 10 நின்ற நட்சத்திரம் ராகு, நின்ற உபநட்சத்திரம் வந்து பார்த்தீங்கன்னா புதன், இறுதி தொடர்பு வந்து 3. சரிங்களா? இப்போ இங்கே கேது வந்து 8 10 வச்சிருக்கனால என்ன, தொழில் செய்கிற இடத்துல கடன் வாங்கினவங்க திரும்பி கொடுக்குறதில்ல, கொடுத்த பணம் திரும்ப கிடைக்கல, இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் நிறையா பண்ணுறாரு. அடிக்கடி சின்ன சின்ன மருத்துவ செலவு மட்டும் இருக்குது, அது பெரிய அளவு பாதிப்புகள் இல்லை அப்படிங்கிறத காட்டுது. ஏன்னா லக்கண பாவம் நல்லா இருக்குது. அப்போ மற்ற பாவம் எப்படி இருந்தாலும் அது வந்து பெருசாக ஒன்றும் பாதிப்புகள் வந்து வராது. ஓகே, அடுத்து ஒன்பதாம் பாவம் தந்தையை பற்றி சொல்லியாச்சு. இவர் ஆன்மீகத்தில் இருக்கார், சிவன் பக்தர்னு சொல்லிட்டேன். மேற்படிப்பு வந்து பார்த்தீங்கன்னா பிகாம் முடிச்சுட்டு பிஜிடிசியை மட்டும் அந்த காலத்தில் படிச்சுட்டு கிட்டத்தட்ட 1994லேருந்தே கிட்டத்தட்ட ஒரு 20 வருஷம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேலை செஞ்சுருக்காரு. சரிங்களா? அப்போ 2 படிப்பு படிச்சிருக்காரு. அந்த காலத்தில் அந்த படிப்பெல்லாம் ஒரு மிகப்பெரிய ஒரு படிப்புன்னு நம்ம தெரியும் எல்லாருக்குமே. அடுத்து 10ஆம் பாவம் கேது. 10 அப்படின்னாவே அந்தஸ்து, தொழில், கர்மஸ்தானம்னு சொல்லுவோம். கர்மா, ஒருத்தருடைய கர்மா எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம அந்த 10ஆம் பாவத்தில் தான் தெரிஞ்சுக்கலாம். அப்போ இங்கே கேது 8 10 வச்சுக்கிட்டு நின்ற நட்சத்திரம் ராகு, நின்ற உபநட்சத்திரம் புதன். அப்போ எங்கனாச்சு, 3ஆம் பாவத்துக்கு 8ஆம் பாவம் 10. அப்போ 10ஆம் பாவத்துக்கு வந்து எத்தனாம் பாவமாக வரும்? 10 1, 11 1 2, 12 1 3, 1 வந்து 4, 2 1 அந்த 5, 3 வந்து 6ஆம் பாவமாக வரும். சரிங்களா? 3 வந்து 6ஆம் பாவமாக வரும். அப்போ இந்த 10ஆம் பாவத்தில் என்ன பண்ணியிருக்காரு, 2002லேருந்து 2004 வரைக்கும் சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணியிருக்காரு. கலர் ஃபிஷ், அந்த கலர் மீன்லாம் விற்பாங்கள்ல, அந்த பிஸ்னஸ் பண்ணியிருக்காரு. அப்புறம் டாக் வாங்கி விற்கிறது, இந்த மாதிரி விஷயத்த வந்து பண்ணியிருக்காரு. எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா என்னாச்சு, அவருக்கு வந்து லாஸ் ஆயிடுச்சு. மறுபடியும் என்ன பண்ணிட்டாரு, அதே கம்பெனியில் திரும்பி வேலைக்கு போயிட்டாரு. அப்போ இங்கே தொழில் ஒத்து வருமா? தொழில் ஒத்து வரல. ஓகே, 11ஆம் பாவம் சகோதரன், மூத்த சகோதரன் இருக்கா அப்படின்னா அங்கே கிடையாது. மூத்த சகோதரன் யாரும் இல்லை, இவர் தான் மூத்த பிள்ளை. சரிங்களா? அடுத்து 12ஆம் பாவம் சுக்கிரன், 2க்கும் 12க்கும் அதிபதி ஏற்கனவே சொல்லியாச்சு. சேமிப்பு இல்லை, கடன் பிரச்சனை இருக்குது, பணத்தை கொடுத்து ஏமாந்துருக்காரு. அதே மாதிரி இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உடன்பிறப்பு இருக்கா அப்படின்னா அவருக்கு வந்து ராகு, இங்கே பாருங்க, ராகு இருக்கா, கேது இருக்கா, புதன் இருக்கா. இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு சகோதரி ஒரு தம்பி வந்து பிறந்திருக்காங்க. இவருடைய வந்து என்னாச்சுன்னா இப்போ சகோதரிகள் பேசுறது இல்லை. 3ஆம் பாவம் ராகு வச்சதுனால அவர் கம்யூனிகேஷன் சார்ந்த டிபார்ட்மெண்ட்டில் இருக்கார். ஆனால் சகோதரிகள் வந்து இது வரைக்கும் பேசுறது இல்லை அப்படிங்கிறது தான் இந்த ஜாதகத்தோட ஒரு பலன். சரிங்களா? இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா கேபியில் நம்ம வந்து 12 பாவத்தை ஆய்வு பண்ணி எந்த தசாபுத்தி காலங்களில் அவருக்கு திருமணம் நடந்துச்சு அப்படிங்கிறத வந்து நீங்கள் பார்த்துக்கோங்க. மறுபடியும் சொல்லிக்கிறேன், திருமண நாள் வந்து பார்த்தீங்கன்னா 25/4/1993. வேணால் நான் வந்து டைப் பண்ணிக்கிறேன் உங்களுக்காண்டி. சரிங்களா?
இங்கே பாருங்க, இதில் வந்து நல்லா டைப் பண்ணுறேன். 25, சரிங்களா? 25/4/1993 வந்து மேரேஜ், சரிங்களா? நீங்கள் ஆய்வு பண்ணிவிட்டு சொல்லுங்கள். அடுத்து எப்போ குழந்தை பிறந்துச்சு அப்படின்னா 7/8/1994 தான் வந்து சைல்டு பர்த்து, சரிங்களா? மேல் சைல்டு, சரிங்களா? இதுதான் இவருடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு மிக முக்கியமான ஈவெண்ட்டு. பிகாம் படிச்சிருக்காரு, சரிங்களா? அடுத்து வந்து இன்னொரு ஈவெண்ட்டு கூட டைப் பண்ணிடலாம். அதாவது என்னென்னா 2002 to 2004 business வந்து லாஸ். ஓன் பிஸ்னஸ் பண்ணி என்னாச்சு, பிஸ்னஸ் வந்து லாஸ் ஆயிடுச்சு. இதுதான் இந்த ஜாதகத்தோட நிலவரங்கள். நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. உங்களுக்கு வந்து எப்படி தோணுது, என்ன மாதிரி இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் தெளிவாக பார்த்துக்கிட்டு இந்த ஜாதகத்தை வந்து ஆய்வு பண்ணுங்க. இங்கே இன்னொரு விஷயத்தை நம்ம வந்து பார்க்கணும். இங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா மூலபாவத்தில் இங்கே நம்ம அடுத்து வந்து பார்க்கணும். இப்போ நம்ம இந்த டிகிரி வைஸாகவும் கிரகங்கள் வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துக்கணும். இவருக்கு ராகு கேது தோஷம் வேறு இருக்குது, சரிங்களா? அது பாரம்பரியத்துக்கு போயிடுவோம், நம்ம பாரம்பரியம் வேண்டாம், நம்ம கேபிலே நின்றுக்கலாம், சரிங்களா? இங்கே சூரியன் நிறைய பாவங்கள் வந்து 12 காட்டிகிட்டு இருக்கனால இவரால் வந்து சேமிக்க முடியல. ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் ஒவ்வொரு வித்தியாசம். ஏன் இவர் அரசு வேலைக்கு போகல அப்படின்னு நம்ம சில விஷயங்கள்லாம் இருக்குது. அதை நான் போன ஜாதகத்திலே உங்களுக்கு வந்து விளக்கம் கொடுத்துருக்கேன். அரசு வேலைக்கு போகணும்னா கேபி முறையில் என்ன பாவ தொடர்பு இருக்கணும், நிறைய பாவங்களை வந்து 10 தொடர்பு கொண்டிருக்கணும். ஆனால் இவருக்கு 12ஆம் பாவத்தில் இருக்கனால ஒரு பாவங்கள் வந்து இருக்கிற காரங்கள் அனைத்தும் வேலை செய்யுமா அப்படின்னா அனைத்து கிரகங்களும் அனைத்து பாவங்களும் வேலை செய்யாது. ஏதாவது ஒன்று தான் வேலை செய்யும். எல்லா பாவமும் வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு காரகத்தை ஒரு 40% 50% அந்த வேலை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் விட்டுரும். இவர் வந்து 12ஆம் பாவத்தை காட்டுறதுனால இவர் வெளியூர் வெளிநாடு போகல. ஆனால் நான் அவர்கிட்ட பலன் சொல்லும்போது நீங்கள் சொந்த ஊரை விட்டு வேற ஒரு இடத்துல நீங்கள் தள்ளி இருந்தீங்கன்னா நிம்மதியாக இருப்பீங்க, வாழ்க்கையில் சந்தோஷமாக இருப்பீங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து நான் அவருக்கு வந்து சொல்லியிருக்கேன். ஏன்னா இதுதான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ உள்ள நிலவரங்கள், அதை பார்த்துக்குங்க. இந்த ஜாதகத்துக்கு பலன் சொன்ன அனைவருக்கும் நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.